இருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறதான சங்கீதம் நூற்றி பனிரெண்டாவது சங்கீதத்தை நாம் தியானிக்க போகிறோம். இதோட தலைப்பு என்ன அப்படின்னா, கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில நாம் பிரியமா இருக்கும்போது நடக்கும்போது கர்த்தர் நமக்கு தரக்கூடியதான ஆசீர்வாதங்கள் அப்படின்னு இந்த சங்கீதத்துக்கு நான் தலைப்பு கொடுத்திருக்கிறேன். இதுல என்னென்ன ஆசீர்வாதங்களை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார்னா, நம்ம ஆண்டவருக்கு பிரியமா அவருடைய கட்டளைகளை நம்ம கை கொள்ளும் பொழுது கர்த்தர் நமக்கு சில ஆசீர்வாதங்களை நமக்கு தருகிறார். நம்முடைய பிள்ளைங்க இருக்காங்க, ஏதாவது ஒரு காரியத்தை நம்ம ஒரு கட்டளையா அவங்கள்ட்ட சொல்றோம். ஆஹ் நம்ம நம்ம சொல்லக்கூடியதான காரியங்களுக்கு அவங்க கீழ்ப்படியும் போது அவங்களுக்கு என்ன பண்றோம், நீ இதை செஞ்சீன்னா நான் உனக்கு செய்வேன் அப்படின்னு சொல்லி சில கட்டளைகளை நம்ம பெற்றோரை நம்ம பிள்ளைகளுக்கு சொல்றோம். ஆண்டவர் அதே போலதான், நீ எனக்கு பிரியமா என்னுடைய கட்டளைகளின்படி என்னுடைய வார்த்தைகளின்படி நீ நடந்த அப்படின்னா நமக்கு ஆண்டவர் ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார். அது என்னென்ன ஆசீர்வாதங்கள் அப்படின்னா, முதல்ல பாருங்க, நம்முடைய சன்னதி இந்த பூமியில பலத்து இருக்குமா, நம்ம செம்மையானவர்களுடைய வம்சம் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொல்லி நம்ம அந்த ஆசீர்வாதங்களை பார்க்கிறோம். நம்முடைய சன்னதி இந்த பூமியில எப்படிமா பலத்து இருக்குமா, பலவான்களா இருப்பாங்களா. நம்முடைய சன்னதி என்னைக்குமே அப்படியே சோடையா இருக்காது, அது பலத்து இருக்கும். எல்லா காரியத்திலையும் கர்த்தர் நம்முடைய சன்னதியை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நம்முடைய வம்சம் செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படுமா, அவங்க ஒரு நாள் தரித்திரமா இருக்க மாட்டாங்க. நம்முடைய வம்சமானது ஏன் அப்படின்னா, நாம கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழிகள் நடக்கும் பொழுது நம்முடைய வம்சங்களை ஆண்டவர் தழைக்கும்படியாய் செய்வார். ஆஹ் நம்முடைய குடும்பத்துல நம்முடைய வம்சங்கள் நமக்கு நமக்கு பின்னாடி நமக்கு வரக்கூடியதான வம்சம் அது ஆசீர்வதிக்கப்படும், அது தழைக்கப்படும் என்று சொல்லி இந்த ஆசீர்வாதங்களை நம்ம வந்து பார்க்கிறோம். அப்ப அந்த ஆசீர்வாதங்களை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நம்ம கர்த்தருக்கு பிரியமா நம்ம நடக்கணும். அவர் என்னென்ன கட்டளைகளை நமக்கு சொல்லி இருக்கிறாரோ அந்த கட்டளைகளின்படி நம்ம நடக்கும்போது கர்த்தர் நம்முடைய வம்சத்தை நம்முடைய சன்னதியை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நமக்கு பின்னாடி என்னென்ன சன்னதி நம்ம வரப்போகிறதோ அந்த சன்னதியெல்லாம் ஆண்டவருக்குள்ளா கர்த்தர் ஆசீர்வதித்து பெருக செய்வார். ரெண்டாவது பார்க்கிறோம், ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அவனுடைய வீட்டில் இருக்கும் என்று பார்க்கிறோம்.
ஆமென். ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
நம்முடைய வீட்டுல ஆஸ்தியும் ஐஸ்வர்யத்தையும் கர்த்தர் கொடுப்பார். நம்முடைய வீட்டுல தரித்திரம் இருக்காது, கடன் இருக்காது, நோய் இருக்காது, பலவீனம் இருக்காது, சத்துருவின் கிரியைகள் இருக்காது.
ஆமென்.
நம்முடைய வாசஸ்தலத்தை ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் நீதிமானுடைய வீட்டுல இருக்கும் என்று சொல்லி நம்ம அங்க பார்க்கிறோம். நீதிமொழிகள்ல நிறைய வசனங்கள் நீதிமானை பத்தி ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். அந்த வசனத்தெல்லாம் ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னா நம்ம அறிக்கை செய்ய வேண்டும். ஏதோ நம்ம வாசித்தோம் அப்படின்னு சொல்லி இல்லாம நம்ம ஒவ்வொரு நாளும் அதை என்ன பண்ணணும், நம்ம அறிக்கையிடணும். நிறைய வசனத்தை நான் எழுதி வச்சிருக்கிறேன். ஒவ்வொரு வசனத்தையா நான் சொல்றேன். கர்த்தர் அந்த நீதிமானுடைய என்னென்ன ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். நீதிமொழிகள் மூன்று முப்பத்தி மூணுல வாசிக்கிறோம், நீதிமானுடைய வாசஸ்தலத்தையோ அவர் ஆசீர்வதிக்கிறார். நம்முடைய வாசஸ்தலத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நம்முடைய வாசஸ்தலத்தை நிச்சயமாய் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அதுல ஒரு குறைவும் இருக்காது. ஏன் அப்படின்னா கர்த்தருடைய ஆசீர்வாதம் மட்டும்தான் நமக்கு நிலை நிற்கும். ரெண்டாவது பார்க்கிறோம், நீதிமொழிகள் பனிரெண்டு ஏழுல பார்க்கிறோம், நீதிமான்களுடைய வீடோ நிலை நிற்கும். நம்முடைய வீடு என்ன பண்ணும்? நிலை நிற்கும். ஒவ்வொரு நாளும் நம்ம வாயினால அறிக்கையிடணும். ஏதோ வாஸ்த போனோம் அப்படின்னு இல்லாம ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நமக்கு கொடுத்ததான வாக்குத்தத்தத்தை நாம் அறிக்கையிடுகிறவர்களா நம்ம காணப்பட வேண்டும். மூன்றாவது பார்க்கிறோம், நீதிமொழிகள் பதினைந்து ஆறுல நீதிமான்களுடைய வீட்டில் அதிக பொக்கிஷம் உண்டாம். நம்முடைய வீட்டுல என்ன பண்ணணும்? அதிகமான பொக்கிஷம் நமக்கு இருக்கணும். ஏதோ அஹ் இருந்தோம் போனோம்னு சொல்லி இல்லாம நம்முடைய வீடு நம் நீதிமானா இருக்கிறதுனால நம்முடைய வீட்டுல கர்த்தர் அதிகமான பொக்கிஷத்தை தர விரும்புகிறார். அதற்கு நம்ம என்ன பண்ணணும்னா பாத்திரவான்களாய் காணப்பட வேண்டும். அதற்கு ஆண்டவருக்கு நன்றியுள்ளவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். தரித்திரம் ஒரு நாள் நம்முடைய வீட்டுல இருக்கக்கூடாது. அதிகமான பொக்கிஷம் நம்முடைய வீட்டுல என்ன பண்ணணும்? இருக்கணும். அடுத்தபடியாக நீதிமொழிகள் பதினான்கு பதினொன்னுல வாசிக்கிறோம், செம்மையானவனுடைய கூடாரமோ செழிக்கும். நம்முடைய கூடாரம் என்ன பண்ணுமா? செழிக்கும். அதுல தரித்திரம் இருக்காது, கடன் இருக்காது. ஒவ்வொரு நாளும் எனக்கு அது இல்லை இது இல்லைன்னு சொல்லி நம்ம புலம்புகிற ஒரு வாழ்க்கை நமக்கு இருக்கக்கூடாது. நீதிமானுடைய கூடாரமோ செழிக்கும். ஏன்னா நம்ம வீட்டுல ஆண்டவர் எல்லா நன்மைகளையும் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த நம்ம என்ன பண்ணணும்? பயன்படுத்தி கொள்ளணும். நம்முடைய வீடு நிச்சயமாக ஆசீர்வதிக்கப்படும். நீங்க கர்த்தருக்கு பயந்த ஒரு வழிகள்ல நடந்தீங்கன்னா நம்முடைய கூடாரம் என்ன பண்ணுமா? செழிக்குமா. அடுத்து பார்க்கிறோம், நீதிமொழிகள் இருபத்தி ஒன்று இருபதுல பார்க்கிறோம், வேண்டிய திரவியமும் எண்ணெயும் ஞானவானுடைய வாசஸ்தலத்துல உண்டு. நம்முடைய வீட்டுல என்னதெல்லாம் இருக்குதா? வேண்டிய திரவியம், போதுமான திரவியமும் எண்ணெயும் நம்முடைய வீட்டுல கர்த்தர் நமக்கு கொடுப்பார். எண்ணெய்க்கான இருந்தாலும் சரி, எந்த ஒரு பொருளாதார தேவைகளுக்காக இருந்தாலும் சரி, நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளுக்கோ ஆண்டவர் குறையே வைக்க மாட்டாராம். அதுதான் நீதிமான் என்னுடைய வீட்டுல வேண்டிய திரவியமும் எண்ணெயும் என்னுடைய வீட்டில் இருக்கிறது என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நிறைய வசனங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுல முக்கியமான வசனங்களை மட்டும் தான் நான் எடுத்து சொல்லி இருக்கிறேன். இந்த வசனங்கள் எல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வாயினால் அறிக்கையிடணும். நமக்கு ஒரு குறைவுகளோ ஒரு தேவைகளோ நமக்கு கடந்து வரும் பொழுது இந்த வசனங்களை எல்லாம் நீங்க எடுத்து அறிக்கை பண்ணுங்க. நம்ம வாயினால அறிக்கை பண்ணும்போது நிச்சயமாக அது நிறைவேறும். நம்ம வாயினால எதை அறிக்கை செய்கிறோமோ அது நம்முடைய வாழ்க்கையில நடக்கும். ஏன் அப்படின்னா அதை நாங்க உணர்ந்துதான் உணர்ந்தனால எங்களுடைய வாழ்க்கையில நான் அனுபவித்தனாலதான் நான் அதை சொல்றேன். நம்ம வாயில எதை அறிக்கை இடுகிறோமோ அது நிச்சயமாக நடக்கும். நீங்க குறைவுகளையும் தரித்திரத்தையும் நோயையும் உங்க வாயில அறிக்கையிடாதீங்க. ஆண்டவரே எனக்கு எல்லா காரியத்தையும் செய்வார், எனக்கு ஒரு குறைவும் இருக்காது என்று சொல்லி உங்களோட வாயில நீங்க அறிக்கை இடும் பொழுது இந்த ஆசீர்வாதங்களை நிச்சயமாக கர்த்தர் கொடுப்பார். இங்க அதைத்தான் பாருக்கிற. அடுத்து பாருங்க, செம்மையானவர்களுக்கு இருளிலே வெளிச்சம் உதிக்குமா. நம்ம ஒரு நாளில இருளில தான் நம்ம இருந்தோம். ஆனா ஆண்டவர் பாருங்க நம்மளை வெளிச்சத்துல கொண்டு வந்து நிறுத்தினார். நம்ம பார்க்கிறோம் ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்பதுல நம்ம வாசிக்கிறோம் அல்லவா?
கர்த்தராகிய தேவரீர் என் என் விளக்கை ஏற்று, கர்த்தராகிய தேவரீர் என் விளக்காய் இருக்கிறீர், கர்த்தரின் இருளை வெளிச்சமாக்குவார். நம்ம இருளையெல்லாம் ஆண்டவர் வெளிச்சமாக்குவாரா? என்னென்ன இருள் நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிறதோ அந்த இருளெல்லாம் ஆண்டவர் வெளிச்சமாக்குவார். எப்படி ஒரு இருட்டுல அப்படியே சுவிட்ச போட்ட உடனே வெளிச்சம் கடந்து வருகிறதோ அதே போல நம்முடைய வாழ்க்கையில என்னென்ன இருள், அது ஒருவேளை பாவ இருளாக இருக்கலாம், கடன் என்கிற இருளாக இருக்கலாம், அல்லது பலவிதமான போராட்டம் என்கிறதான இருளா இருக்கலாம். ஆண்டவர் அந்த இருளையெல்லாம் நம்மளை விட்டு விலக்கி போட்டு நம்ம நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் வெளிச்சத்தை கர்த்தர் கட்டளையிடுவார். அடுத்து பாருங்க, அவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படாதிருப்பான், நீதிமான் நித்திய கீர்த்தி உள்ளவன் என்று பார்க்கிறோம். அஹ் இந்த இந்த அதிகாரமே கர்த்தர் நமக்கு கொடுக்கக்கூடியதான ஆசீர்வாதங்களை தான் பார்க்கிறோம். அடுத்து பாருங்க, துர்ச்செய்தியை கேட்கிறதினால் நீதிமான் பயப்படான். துர்ச்செய்தி அப்படின்னா என்ன? கெட்ட செய்தி. கெட்ட செய்திய நீதிமான் கேட்டா அதற்கு பயப்பட மாட்டானா? அவனுடைய இருதயம் கர்த்தரை நம்பி திடனாய் இருக்குமா? நம்முடைய வாழ்க்கையில அநேக கெட்ட செய்தியவோ துர்ச்செய்தியான காரியங்களை நாம் கேட்கும் போது நம்முடைய இருதயமானது அநேக நேரங்கள்ல படபடத்து நம்ம காணப்படுகிறோம், பயந்து காணப்படுகிறோம். இது அப்படி நடந்து விடுமோ, இப்படி நடந்து விடுமோ என்று சொல்லி நாம் பயப்படுகிறோம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ நீங்க துர்ச்செய்தியை கேட்கிறதுனால நீ பயப்படாத, உன்னுடைய இருதயம் யாரை நம்பி? கர்த்தரை நம்பி திடனாய் இருக்கட்டும். அநேக நேரங்கள்ல பலவிதமான கெட்ட செய்திகள் நமக்குள்ளாக நம்ம காதுகள் வழியாக நம்ம போகும் பொழுது நம்ம பயத்தோடு காணப்படுகிறோம். இது என்னமா முடிய போகிறதோ, இந்த காரியம் எப்படி நடக்குமோ என்று சொல்லி கெட்ட செய்தியை நம்ம கேட்கறதுனால நீதிமான் நம்ம என்ன பண்ணக்கூடாதா? பயப்படக்கூடாதா? நம்முடைய இருதயம் கர்த்தரை நம்பி இருக்குமானால் அது திடன் கொண்டதா இருக்கும். அந்த செய்திகள், அந்த கெட்ட செய்தி நம்முடைய காதுகளுக்குள்ளாக என்ன பண்ணாது போனாலும் நம்ம ஆண்டவரை நம்பி இருக்கிறதுனால நம்மளை அது ஒரு நாளும் சேதப்படுத்தாது. அடுத்து பாருங்க, அவன் இருதயம் உறுதியா இருக்கும், அவன் தன் சத்துருக்களின் சரி கட்டுதலை காணும் மட்டும் பயப்படாதிருப்பான். நம்முடைய சத்துருக்கள் நமக்கு விரோதமா யார் எழும்பினாலும் சரி, கர்த்தர் அவங்கள சும்மாவே விட மாட்டார். அதற்கான ஒரு நியாய நியாயத்தீர்ப்பை கர்த்தர் வைத்திருப்பார். அங்க அதைத்தான் பார்க்கிறோம். என்னுடைய சத்துருக்களின் சரி கட்டுதலை நான் காணும் மட்டும் பயப்படாதிருப்பேன். நமக்கு விரோதமா யார் எழும்பினாலும் சரி, அது வேலை ஸ்தலத்திலேயா இருக்கலாம், அல்லது நம்ம பக்கத்திலேயா இருக்கலாம், எல்லா போராட்டங்களும் நம்முடைய சத்துருக்கள் யாரா இருந்தாலும் கர்த்தர் என்ன பண்ணுவார்? நம்ம ஆண்டவருக்கு பயந்து இருந்தோமானால் நம்முடைய சத்துருக்களின் சரி கட்டுதலை நம்ம ஆண்டவர் நம்ம என்ன பண்ணுவாரு? பார்க்க செய்வார். அடுத்து பாருங்க, கடைசி வசனம். இதெல்லாம் துன்மார்க்கன் பார்க்கும்போது என்ன பண்ணுவானா? துன்மார்க்கனுடைய இருதயம் மனமடிவாகி அவன் என்ன பண்ணுவான்? தன்னுடைய பற்களை கடித்து கரைந்து போவானா. எப்படி ஒரு மண்ணை போய் நம்ம தண்ணியில கரைச்சோம் அப்படின்னா அது கரைந்து போகுதோ, இதெல்லாம் துன்மார்க்கன் பார்க்கும்போது, நம்மளை பார்க்கும்போது இதெல்லாம் என்ன பண்ணுவானா, அவன் தன்னுடைய பற்களை கரை கடித்து கரைந்து போவானா. கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கிறதான காரியத்தை நம்முடைய துன்மார்க்கர் காணும் போது இந்த மாணிக்க சம்பவங்கள் நடக்குமா. அப்போ துன்மார்க்கருக்கு முன்னாடி ஆண்டவர் நம்மளை கைவிடவே மாட்டார். துன்மார்க்க எவ்வளவு நல்லா இருக்காங்கன்னு நம்ம சில நேரங்களை நினைக்கிறோம். நான் உங்களை தேடி வந்திருக்கிறேன் ஆண்டவரே, என் வாழ்க்கையில இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விக்குறியோடு இருக்கிறோம். துன்மார்க்கம் பாரு எப்படி இருக்கிறான்னு சொல்லி பார்க்கிறோம். ஆனா நாம கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளின்படி நடந்தா ஆண்டவர் நமக்கு கொடுக்கக்கூடியதான ஆசீர்வாதங்கள் இதுதான். துன்மார்க்கர் அதை கண்டு மனமடிவாகுவாங்களாம். அவங்களுக்கு துன்மார்க்கருக்கு ஆண்டவர் அந்த மனவடிவை ஆண்டவர் கொடுத்து விடுவார். ஏன் அப்படின்னா நம்முடைய நீதிமான், நான் நீதிமான் ஆண்டவருக்குள்ளாக நம்ம நிலைத்து நிற்கும் போது ஆண்டவர் நமக்கு இந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் கொடுப்பார். அதற்கு நம்ம என்ன பண்ணணும்னா கர்த்தருக்கு பயந்து நம்ம நடக்கணும், அவருக்கு பிரியமா நம்ம நடக்கணும். பிரியமா நடந்தா மட்டும்தான் இந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் கர்த்தர் கொடுப்பார். நம்ம வாழ்க்கையில ஏனோதானோ என்று சொல்லி நடப்போம், எனக்கு ஆண்டவர் எல்லா காரியத்திலும் ஆசீர்வாதத்தை கொடுத்துருவான்னு சொல்லி நினைக்காதீங்க. கர்த்தருக்கு பிரியமா நடங்க. அவருக்கு என்ன பிரியமோ, அவருக்கு என்ன சித்தமோ அந்த சித்தத்தின்படி நடங்க. கர்த்தர் நிச்சயமாக இந்த வசனத்துல சொல்லப்பட்டதான நீதிமானுக்குரியதான ஆசீர்வாதங்களை கர்த்தர் நிச்சயமாக நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் நம்முடைய வம்சங்களுக்கும் கர்த்தர் நமக்கு கொடுத்து நிறைவாய் நம்மை ஆசீர்வதித்து நம்மை நடத்துவார். கர்த்தர் அந்த வசனங்களின் மூலமாக நம் ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.